என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் அடுத்த படூர் ஊராட்சியில் புதிய அங்கன்வாடி மையம் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் இதயவர்மன் திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் படூரில் ஊராட்சியில் ஊராட்சி நிர்வாகம், ரோட்டரி கிளப், எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் அமைப்பு சார்பில் 22 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா படூர் ஊராட்சி மன்ற தலைவர் KAS தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman, Aptus நிதி நிறுவனத்தின் நிறுவனர் ஆனந்தன், ரோட்டரி கிளப் மாவட்ட ஆளுநர் சரவணன், விநாயகா மிஷன் பல்கலைக்கழக ஆறுபடை வீடு தொழில்நுட்ப கல்லூரியின் வேந்தர் அனுராதா கணேசன், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் பூர்ணிமா ஆகியோர் பங்கேற்று அங்கன்வாடி மையத்தை ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் திறந்து வைத்தனர். தொடர்ந்து ஆரம்ப கல்வி பயிலும் 25 குழந்தைகளுக்கு இனிப்பு சீருடைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் நிறுவனரும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில துணைத் தலைவருமான KAS Sudhakar, Thiruporur வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெம்பேடு ரமேஷ், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் செயலர் சங்கீத்குமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனிதா சேட்டு, வார்டு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கிற புறம்போக்கு ஆக்கிரமிப்பு இடங்களை வந்து எடுத்துட்டு இருக்கோம். அது எதுக்கு நம்ம இப்ப நிக்கிறோம் இல்லைங்களா? இன்னைக்கு நிமிர்ந்து நான் நின்றுட்டு மைக்கு பிடிச்சி உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன்னா எனக்கு முதுகெலும்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இல்லையா? அது மாதிரி இந்த கிராமத்துடைய மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான முதுகெலும்பு எங்க பெருந்தலைவர். அதனாலதான் இந்த இடத்த எடுக்க முடியுது. இன்னொரு ஒரு நிறுவனம், காலேஜ் நிறுவனம் வந்து ஒரு இடத்த வச்சிருந்தாங்க. அந்த இடத்த எடுத்திருக்கோம். ஒரு 8 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு இடம், ஒரு பூங்கா அமைக்க போறோம் நம்மளுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் பேர்ல. அதுக்கான ஒரு இடத்தை எடுத்திருக்கோம். இது எல்லாம் எங்களுக்கு உறுதுணையா இருந்து பக்க பலமாகவும் தைரியமாகவும் ஒரு அப்பன் ஸ்தானத்தில் ஒரு பையனுக்கு வந்து 25 வயசு 30 வயசு ஆனா கூட அப்பன் கூட இருக்கும்போது ஒரு பெரிய தைரியம் இருக்கும். அந்த தைரியத்தை கொடுத்த எங்க பெருந்தலைவருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்ளிகேஷன் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு யாருமே இது வரைக்கும் போட்டதில்லை. அது
வாழ்த்தினை இங்கே பதிவு செய்கின்றோம். வணக்கம். யூனியன்
நீங்களும் அமர்ந்து அமைதியோடு கேட்டு நம்முடைய கிராமத்திற்கு இன்னும் என்னென்ன வேண்டும் என்று அமைதியோடு இருந்து அவர்களிடம் கேட்டு பெற்று பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.